அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிடிசிக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கு ஒவ்வொரு கதையும் வெளிப்படுகிறது, உங்கள் மனதிற்கு ஓய்வளிக்கிறது. நான் அனு, உங்கள் அழகான ஆன்மாவிற்கு ஒரு கதையை வழங்குகிறேன். இன்று நாம் எல்லாம் இந்தியாவின் வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத ஒரு சுதந்திர போராளி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அற்புதமான பயணத்தில் மூழ்கப் போகிறோம். அவரின் தைரியம் மற்றும் உறுதியான செயற்பாடு இந்திய வரலாற்றில் நீங்க முடியாத தடத்தை ஏற்படுத்தியது. ஆகவே உங்கள் கண்களை மூடி காதுகளை திறந்து கொள்ளுங்கள். நாம் காலத்தின் வழியாகவும் வரலாற்றின் வழியாகவும் பயணம் செய்து நேதாஜியின் மகத்தான வாழ்க்கையை ஆராய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி பதினாறாம் தேதி இரவு காற்றில் பல ரகசியங்கள் நிரம்பி இருந்தது. இரவு பன்னிரண்டு மணி ஆகியவுடன் கொல்கத்தாவில் உள்ள தனது வீட்டின் இருளில் ஒருவர் மறைந்து செல்ல தயாரானார். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் மற்றும் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடிய கடுமையான ஆதரவாளரான சுபாஷ் சந்திர போஸ் சாத்தியமற்ற ஒரு முடிவை எடுத்தார். மிக நீளமான திட்டமிடலின் மூலம் திட்டமிட்டபடி அவரது தப்பிக்கை சுதந்திரத்திற்கான அவரது உறுதியான நம்பிக்கையின் சாட்சியாக மாற்றியது. போஸ் இந்தியாவில் தனது இருப்பு பிரிட்டிஷ் ஆட்சி மீது ஒரு அச்சுறுத்தலாக மாற்றியதை தெரிந்திருந்தார். ஆனால் அதற்கும் மேலாக இந்தியாவின் விடுதலைக்கான பிரகாரம் சாதாரண திவானங்களுக்கு புறம்பான தைரியமான செயல்களை தேவையாக உணர்ந்தார். அவரின் வெளியேறல் ஒரு வேலை உடல் மட்டும் அல்ல, அது தைரியமான எதிர்ப்பும் தேசத்திற்கான போராட்டம் தொடரும் என்று கொடுத்த வாக்குறுதியும் ஆகும். ஒரு அமைதியான தருணத்தில் அவர் தனது தலைமை சிலையை திருத்தினார். அதன் கீழ் தனது அடையாளத்தை மறைத்தார். மேலும் ரகசிய சந்திப்பு இடத்துக்கு சென்றார். இரவில் வெளியே வந்து தனது வீடு, குடும்பம் மற்றும் நகரின் பாதுகாப்பை விட்டு வெளியேறினார். அவரது பயணம் அறியாதது, ஆனால் அவரது தீர்மானம் தெளிவானது. இது இந்தியாவிலிருந்து ஆப்கானிஸ்தான், ஜெர்மனி, இறுதியாக ஜப்பான் வரை சென்ற ஒரு அதிசயமான பயணத்தின் முதல் அடியாக இருந்தது. சுதந்திரத்திற்கு சர்வதேச ஆதரவை தேடும் முயற்சியாக அமைந்தது. போஸ் எல்லைகளை கடந்தபோது உலகம் அவரை கவனித்தது. அவரது பயணம் வெறும் பிரிட்டிஷ் அதிகாரிகளை தவிர்க்க மட்டும் அல்ல, அவர் தன்னை விட பெரிய காரணத்திற்காக ஆதரவை சேகரிப்பதற்கும் ஆகும். ஜெர்மனியில் அவர் ஒரு மேடையை கண்டார். மேலும் ஜப்பானில் அவர் ஒரு படையை உருவாக்கினார். இந்திய தேசிய படை ஐ என் ஏ பிறந்தது. சுதந்திரம் ஒரு பரிசல்ல, ஆனால் போராட வேண்டிய வெகுமதி என்ற நம்பிக்கையின் அடையாளமாக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சிங்கப்பூரில் போஸின் பிரபலமான அழைப்பில், எனக்கு உங்கள் இரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பேன் என்று அறிவித்தார். அவரது வார்த்தைகள் ஆயிரக்கணக்கான இந்தியர்களின் காதுகளில் எதிரொலித்தது. அவர்களிடம் போராட்டத்தை வழிநடத்தும் ஒரு ஒருவரை எதிர்பார்த்திருந்தனர். அவர் வழிநடத்தினார். அவரது குரல் ஆசியா முழுவதும் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களின் இதயங்களில் தைரியத்தை தூண்டியது. ஐஎன்ஏவில் ஒருவர், நேதாஜி பேசும் பொழுது உலகமே நமது காரணத்திற்காக ஒத்து வந்தது போல இருந்தது என்று ஒரு வீரர் பின்னர் நினைவு கூர்ந்தார். மற்றொருவரோ, நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடுவது மட்டுமல்ல, நாங்கள் எங்கள் விதியை நிறைவேற்றுவதாக இருந்தது. நேதாஜி நாங்கள் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை வைத்திருந்தார் என்று கூறினர். ஆனால் போஸ் இந்தியாவிற்கு திரும்பியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அவர் தனது பயணத்தை முடித்து அவர் ஆசைப்பட்ட தாய்நிலத்தில் புறவழியாக வந்திருந்தால் எப்படி இந்தியா அமைந்திருக்கும்? சுய நம்பிக்கையும் தைரியமும் மையமாக கொண்டு முன்னேறிய இந்தியாவின் கனவு வெகுஜனமாக நிறைவேற்றிருக்குமோ? நேதாஜியின் சுயநம்பிக்கை வழிநடத்திய இந்தியா ஒரு உன்னத நாடாக உருவெடுத்திருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரது கட்டுப்பாட்டின் கீழ் நாடு பாரிய சிக்கல்களுக்கு மத்தியிலும் ஒற்றுமையுடன் ஒளிந்திருக்கலாம். நேதாஜியின் கனவு இன்று இந்தியாவில் வாழ்ந்திருக்கிறதா? அவர் நம்மளை கொண்டு தேர்வாக திருப்தி அடைந்திருப்பாரா? அவரது வார்த்தைகளின் மூலம் நம்மளை நினைவுபடுத்துவாரா? இந்திய மக்களுக்கு நான் ஒருவரின் மகிமைக்காக அல்ல, அனைத்து மக்களுக்கான சுதந்திரத்திற்காக போராடினேன். என் போராட்டங்களில், என் சவால்களில் என் இதயம் உங்களுடன் இருந்தது, என் மக்கள். இன்று நீங்கள் உங்கள் நகரங்களில் நடப்பதை பார்க்கும் பொழுது, உங்கள் எதிர்காலங்களை உருவாக்கும் பொழுது, இந்த சுதந்திரம் ஒரு பரிசல்ல, பொறுப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நேதாஜியின் கதை வரலாற்றிலும் உயிர் வாழ்கிறது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முன்னேற்ற பயணத்திலும் கசிந்து வருகிறது. இந்த நாளில் நாம் அனைவரின் சொற்பொழிவை மட்டுமல்ல, செயல்களில் அவரது பாரம்பரியத்தை கௌரவிப்போம். தைரியத்துடன் நின்று இந்தியாவை உண்மையாக சுதந்திரமாக்குவதற்காக உறுதியுடன் செயற்படுவோம். முடிவு. இன்றைய ஒலிப்பதிவை கேட்பதற்கு நன்றி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வாழ்க்கை பற்றி இந்த பயணத்தை கேட்க நீங்கள் விரும்பினால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் உங்களிடம் பகிர விரும்பும் ஒரு கதை இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள மெயில் ஐடிக்கு அனுப்புங்கள். அது பொருத்தமாக இருந்தால் எஸ்பிடிசிவில் அதை வெளியிட மிக்க மகிழ்ச்சி அடைவோம். மீண்டும் சந்திக்கும் வரை கவனமாக இருங்கள் மற்றும் உங்களை ஊக்கமளிக்கும் கதைமைகளுடன் உங்கள் ஆன்மாவை உயிர்ப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.